அடுத்ததாக நாங்கள் பார்க்கலாம் தொகை மதிப்பு கணம், அதாவது சென்சஸ் மூமெண்ட். இது உங்களுக்காக அந்த சென்சஸ் மூமெண்ட் என்னும் காலப்பகுதியில் மட்டுமே அவர் ஒரு ஹவுஸ்ஹோல்டில் உள்ள, அதாவது வீட்டுக்கூரையில் உள்ள ஒரு உறுப்பினரின் இருப்பை உறுதிப்படுத்துவதற்காகவே இந்த சென்சஸ் மூமெண்ட், அதாவது தொகை மதிப்பு கணம் எனும் தெரிவு செய்யப்படலாம். இதற்காக நீங்கள் செய்ய வேண்டியது அதை தெரிவு செய்து இதற்கு குறைந்தது அந்த ஒரு நபரின் தகவல்கள் அதில் உள்செலுத்தி இருக்க வேண்டும். ஸோ நான் இதில் ஐந்தாவது வீட்டுக்கூரை தெரிவு செய்கிறேன். அதில் ஐந்தாவதில் இந்த வீடு டசுன் தனஞ்சய் எனும் நபரினுடைய சென்சஸ் மூமெண்ட்டின் இருப்பை நாங்கள் தெரிவு செய்யலாம். இதில் எத்தனை பேர் உள்ளதோ, இப்போ உதாரணமாக இந்த வீட்டில் ஒருவர் உள்ள காரணத்தால் ஒருவருடைய பெயர் மட்டுமே இதில் ஸ்டேட்டஸில் காட்டப்படுகிறது. இதில் ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் இருக்கும் பட்சத்தில் அவர்களுடைய லிஸ்ட் வந்து 1 2 3 என்று சீரியல் நம்பர் வரிசையில் இதில் காணப்படும். இதில் நான் பூஜ்ஜியத்தை தெரிவு செய்தால் மீண்டும் முந்தைய நிலை பட்டியலுக்கு செல்லலாம். இதில் ஒன்றை தெரிவு செய்து அவருடைய கணத்தை நாங்கள் யூசுவல் ரெசிடென்ட், இன்யூசுவல் ரெசிடென்ட் எனும் ஒன்று என்பதை நீங்கள் அழுத்தலாம். இல்லாத பட்சத்தில் அவர் யூசுவல் ரெசிடெண்ட்டை விட்டு வெளியேறி இருந்தால் 2ம், இறந்திருந்தார் என்றால் 3ம், இல்லாட்டி நியூ யூசுவல் ரெசிடெண்ட்டாக இருந்தால் அவர் 4ம், இல்லாட்டி நியூ போர்ன் சைல்டாக இருந்தால் 5 எனும் ஆப்ஷனாக தரப்பட்டிருக்கும். நான் தற்பொழுது இது 1 என்பதை தெரிவு செய்து ஓகே கொடுத்தால் இந்த நிலை, இவருக்கான நிலை இப்பொழுது இற்றைப்படுத்தப்பட்டுள்ளது. இப்பொழுது நாங்கள் அதிலிருந்து வெளியேறலாம்.